தைரியம் இந்த ஸ்டாலினுக்கு, பொம்மை முதல்வருக்கு இருக்கிறது என்பது இரண்டாவது கேள்வி. முதல்வரின் பேச்சில் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையே என்பது மக்களுடைய கேள்வி. என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன் என்று சொல்லுகிறீர்களே, போன அப்பாவி அஜித்குமாரின் உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா என்பது இந்த மக்களுடைய கேள்வி. வேற என்ன செய்துவிடப் போகிறீர்கள்? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களின் போது உறவினர்களை அஞ்சலி செலுத்த கூட விடாமல் காசை கொடுத்து அவர்களுடைய குரலை ஒடுக்கலாம் என்று முயன்றீர்களே, அதே போன்ற முயற்சி தானே இதுவும் என்று மக்கள் இன்றைக்கு கொந்தளித்து போயிருக்கிறார்கள். அஜித்குமார் இறந்து 4 நாட்கள் கழித்து எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டு அதன் அடிப்படையிலே தான் நீதிமன்றம் விசாரித்து கடுமையான விமர்சனங்களை வைத்த பிறகுதான் எஃப்ஐஆர் கைது எல்லாம் நடந்திருக்கிறது. அதுவும் எஃப்ஐஆரை பொறுத்தளவுக்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தெளிவாக சொன்னார்கள். எப்படி எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க? அவர் விசாரிக்கிற போது தப்பிச்சு ஓடுகிற போது வலிப்பு வந்து அவர் வந்து இறந்து போயிட்டாருன்னு ஒரு பச்சை பொய்யே சொல்லுகிறார். முதலமைச்சரும் விசாரணையின் போது ஹார்ட் அட்டாக்ல இறந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு பச்சை பொய்யை சொல்றாங்க. ஆனா நீதியரசர் பிரேத பரிசோதனை அறிக்கையில 48 இடங்களிலே கொடும் காயம், கூலிப்படைக்கு கொலை செய்கிற அந்த கொடூர மனம் உள்ளவர் கூட இப்படி தாக்கியிருக்க வாய்ப்பில்லை, அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே உங்கள் ஆசை வார்த்தைக்கு, ஸ்டாலினுடைய ஆசை வார்த்தைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இதுவரை ஏமாந்தது போதாதா? அஜித்குமார் குடும்பமும் ஏமாற வேண்டுமா என்று பொதுச் செயலாளர் அவர்கள் கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். நடக்கக்கூடாதது நடந்துடுச்சு என்று சொல்ல நான் கூசவில்லையா உங்களுக்கு? இது என்ன முதல் முறையா உங்கள் ஆட்சியில் நடந்திருக்கிறது? 25வது முறை நடந்திருக்கிறது என்று பொதுச் செயலாளர் அவர்கள் மக்களின் குரலாக, உரிமை குரலாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த அரசு எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கும் என்பதற்கு இந்த அலட்சிய போட்டோ ஷூட்டு இந்த தொலைக்காட்சி உரையாடலை சாட்சியாக இருக்கிறது. ஆகவே இந்த நடவடிக்கையிலே தனிப்படை போலீசார் ஏன் தானாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்கிற கேள்வி மக்களிடத்தில் இருக்கிறது. அவர்களை விசாரிக்கிறமாறு உத்தரவிட்டு அந்த உயர் போலீஸ் அதிகாரி யார் என்கிற கேள்வி மக்களிடத்தில் இருக்கிறது. வழக்கிலே விசாரிக்கிறதுக்கு போலீஸுக்கு உரிமை உண்டு, ஆனால் உயிரை பறிப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்ற கேள்வி இருக்கிறது. குற்றம் சாட்டப்பட்டவர் வேறு இடத்துல இருந்தால் தனிப்படை சிறப்பு படை விசாரிக்கலாம். ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தபோது ஏன் சிறப்பு படை தனிப்படை அவர்களை கொடூரமாக தாக்கியது என்கிற அந்த கேள்வி மக்களிடத்தில் இருக்கிறது. எஸ்பியை சஸ்பெண்ட் செய்யாமல் காத்திருப்போர் பெட்டியில் வைத்திருக்கிறீர்களே என்கிற அந்த கேள்வி இருக்கிறது. மக்களின் உயிருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய கடமை அரசுக்கு உள்ளது. ஆனால் தார்மீக பொறுப்பேற்று இன்றைக்கு தன் கடமையிலிருந்து தவறி ஒரு தன் குடிமகனை காக்க வேண்டிய அரசை கொலை செய்திருக்கிற ஒரு படுபாதக செயல் நடந்திருக்கிறது என்று நீதி அரசர்களே கண்டன தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அஜித்குமாரை போலீசார் கொடூரமாக தாக்கியுள்ளார்கள், அவர் மீது மிளகாய் பொடி தூவியுள்ளார்கள். உண்மையா இல்லையா?
சாதாரணமாக கொலை செய்யும் நபர் கூட இது போன்ற கொடூரமாக தாக்கியது இல்லையே என்கிற கேள்வி மக்களிடத்தில் இருக்கிறது. போலீஸ் பிடியிலே காவலாளி அஜித்குமார் மரணமடைந்ததற்கு அரசே பொறுப்பு என்பதை செந்தில்நாதனோ உதயகுமாரோ பொதுச் செயலாளரோ ராஜன் செல்லப்பாவோ இங்கே இருக்கிற பொறுப்பாளர்களோ சொல்லவில்லை. மாண்புமிகு நீதி அரசர்களே அஜித்குமார் உயிர் இழப்பதற்கு இந்த அரசே பொறுப்பு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே முதல் குற்றவாளி ஸ்டாலினாக சேர்ப்பதற்கு இந்த அரசு முன்வருமா? காவல்துறை முன்வருமா? நீதிமன்றம் இதை உன்னிப்பாக கவனித்து இந்த மக்களுக்கு விடுதலை பெற்றுத்தர வேண்டும். கருணாநிதி குடும்பத்திலிருந்து இந்த மக்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுத்தர வேண்டும், விடுதலையை பெற்றுத்தர வேண்டும், பாதுகாப்பை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் இந்த மக்களின் குரலாக இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் முன்வைத்து தான் செந்தில்நாதன் அவருடைய தலைமையிலே இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், நீதி கேட்டு இந்த அறப்போராட்டம், அந்த குடும்பத்திற்கு நிவாரணம் வேண்டும், அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேண்டும், இந்த சாட்சியங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், பணத்தின் வைத்து பிணத்தின் மீது பேரம் பேசுகிற இந்த மனிதாபிமற்ற காட்டுமிராண்டி தர்பார், பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள் என்பதுதான் இங்கே நினைவுக்கு வருகிறது. ஆகவே இதற்கெல்லாம் ஒரு முடிவுரை எழுதுகிற கண்டன போராட்டம் சிவகங்கையிலே தொடங்கி இருக்கிறது. தமிழகம் முழுவதும் இதற்காக நீதி கேட்டு எல்லா மனிதாபிமானம் மனசாட்சி உள்ள ஒவ்வொரு மனித